Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம நைலான் ஜவ்வரிசி வச்சு கார ரெசிபி மற்றும் இனிப்பு ரெசிபி பார்க்க போகிறோம். நைலான் ஜவ்வரிசி வச்சு நம்ம காரமாகவும் இனிப்பாகவும் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நைலான் ஜவ்வரிசியில் நம்ம உப்புமா மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம இன்றைக்கி என்ன எடுத்துருக்கோம், வெங்காயம், 2 பச்சை மிளகா, கேப்சிகம், கேரட், தேங்காய் எடுத்துருக்கோம். ஒரு பேனில் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இதில் நம்ம இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம அண்டி பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இந்த மூணையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் கொஞ்சம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசியை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஊற வச்சு நீங்கள் தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. 250 கிராம் எடுத்திருக்கேன். அந்த 250 ரெண்டாக பிரித்து உப்புமாவும் கிண்ட போகிறோம். அப்புறம் இனிப்புக்கு சுவையான லட்டு செய்ய போகிறோம். இப்போது அண்டி பருப்பு எல்லாம் வெந்துருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற நைலான் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எதுவும் வெஜிடபிள் சேர்க்கணுன்னா நீங்கள் என்னென்ன வெஜிடபிள் தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நைலான் ஜவ்வரிசி 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கு. இதில் கொஞ்சமாக எடுத்து நம்ம உப்புமாவில் சேர்த்துக்கலாம். மீதியை நம்ம இனிப்பு லட்டு செய்ய வச்சுக்கலாம். இப்போ நல்ல தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் முடிஞ்ச அளவு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம கலருக்காண்டி நம்ம கலர் பொடி சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் பொடி சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்துக்கோங்க, தேங்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஜவ்வரிசி ஈஸியாக வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வரணும். பாருங்கள், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நைலான் ஜவ்வரிசியில் கார உப்புமா ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு ஜவ்வரிசியில் இதை செய்ய முடியாது, இது நைலான் ஜவ்வரிசியில் தான் செய்ய முடியும். இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வரும். நைலான் ஜவ்வரிசியில் நம்ம காரம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதில் இனிப்பு ரெசிபி பார்க்கலாம். இது அதே நைலான் ஜவ்வரிசி தான் 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தது. தண்ணியை வடிச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன் நான். இது கூட நம்ம அண்டி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை கிரேப்ஸ், கேஷ்யூநட் போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கலர் மாறணும். ஏலக்காய் ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கும் நம்ம நைலான் ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ண போகிறோம். மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணலை. வடித்து வச்சுருக்க நைலான் ஜவ்வரிசியை நீங்கள் பேனில் சேர்த்துக்கோங்க. எல்லா ஜவ்வரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி சேர்த்தாச்சு. ட்ரை கிரேப்ஸ், கேஷ்யூநட் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா தண்ணி வடிச்சிட்டு தான் போயிருப்போம். இருந்தாலும் அந்த ஜவ்வரிசியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது எப்படியும் வத்துற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். உப்புமாக்கும் நம்ம சேர்க்க வேண்டாம். இந்த இனிப்பு ஜவ்வரிசி செய்கிறோம்ல, இந்த ரெசிபிக்கு நம்ம சேர்க்க வேண்டாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி சீக்கிரமாக வெந்துடும். நம்ம நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வைக்காமல் செஞ்சிங்கன்னா வேகாது, டேஸ்ட்டும் இருக்காது. மினிமம் ஒரு 4 மணி நேரமாவது ஊறணும். நான் 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருவோம் இன்றைக்கி. கொஞ்சமாக கலர் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா வேண்டாம். இப்போ கலர் பொடியெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு சீனி சேர்க்க போகிறோம். சீனி 1 கப் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜீனி நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி பாகு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் தண்ணியாக ஆகும். அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா சிம்மிலே வச்சு நல்லா நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. சீனி பாகு மாதிரி ஆகிடும். நல்லா சீனி பாகு நல்லா வத்துற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. நைலான் ஜவ்வரிசி நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வரையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சீனியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இந்த நைலான் ஜவ்வரிசி ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுலேயும் செஞ்சோம்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டிக்கிடும். அதனால் இன்றைக்கி நம்ம நான்ஸ்டிக் பேனில் செஞ்சுக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் ஊற்றி நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடனாலும் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். கேசரி மாதிரி இருக்கும் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நைலான் ஜவ்வரிசி எதுவுமே நம்ம கையில் ஒட்டாது. நம்ம நெய் நிறைய சேர்த்துருக்கிறதுனால நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இதை உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பால் ஷேப்பில் ரெடி பண்ணி லட்டு மாதிரி செய்ய போகிறோம். அதுக்காண்டி நான் இன்றைக்கி பால் ஷேப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சூடாக இருக்குது. கை பொறுக்கக்கூடிய சூட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா லட்டு பிடிக்க வசதியாக இருக்கும். இந்த மாதிரி லட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசியில் நம்ம இனிப்பு லட்டு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுவையான மற்றும் ஆரோக்கியமான ஜவ்வரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. கார உப்புமாவும் ரெடி. Thank you.